நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உங்களை நான் வரவேற்கிறேன் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி சித்திரை மாதம் இருபதாம் நாள் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வெள்ளிக்கிழமை என்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் லக்கணம் மேஷ லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி தசமி இரவு எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ஏகாதசி வருகின்றது நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு முதல் மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது அதிகாலை நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் திருவாதிரை மற்றும் புனர்பூஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்